சிங்கக்கெபியில் ஆனாலும் சூளை நெருப்பு ஆனாலும் நாங்கள் சேதப்படுத்துவதே இல்லை. நீர் எங்களோடு இருக்கிறீர் இயேசப்பா, நீர் எங்களோடு இருக்கிறீர். ஆவியானவரே, நீர் எங்களோடு இருக்கிறீர் ஆண்டவரே. ஒன்றும் எங்களை சேதப்படுத்தவே முடியாது. ஓ, புயல் போல பிரச்சனைகள் வந்தாலும், புயல் போல போராட்டங்கள் வந்தாலும் ஒன்றும் எங்களை சேதப்படுத்தவே முடியாது. உம்மை விட்டு எங்களை யாராலும் பிரிக்கவே முடியாது இயேசு தெய்வமே. இயேசப்பா, உம்முடைய அன்பை விட்டு எங்களை யாராலும் பிரிக்கவே முடியாது. உம்முடைய வருகை வரைக்கும் ஆண்டவரே, உம்முடைய வருகை வரைக்கும் உம்முடைய அன்பு ஆண்டவரே, உம்முடைய அன்பில் நாங்கள் நிலைத்திருப்போம். உம்முடைய அன்பில் நாங்கள் நிலைத்திருப்போம் ஆண்டவரே. உம்முடைய பிரசன்னத்துக்குள்ளாய் நாங்கள் இருப்போம் அப்பா. ஆவியானவரே, உம்முடைய பிரசன்னத்துக்குள்ளாய் நாங்கள் இருப்போம். ஓ ராமா சந்தர மனதர மனதி அந்தரமா ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உம்மை போல எங்களை மாற்றுங்க இயேசப்பா, உம்மை போல எங்களை மாற்றுங்க, உம்மை போல எங்களை மாற்றுங்க. நீர் இரக்கமுள்ள தெய்வம் அல்லவா? நீர் மனதுருக்கமுடைய தெய்வம் அல்லவா? நீர் மன்னிக்கிற தெய்வம் அல்லவா? நீர் அன்பான தெய்வம் அல்லவா இயேசப்பா? உம்மை போல எங்களை மாற்றுங்க ஆண்டவரே. நீர் அன்பான தெய்வமாக ஆண்டவரே. ஓ, நாங்களும் மற்றவர் மீது அன்பா இருக்க நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. ஓ ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாரும் வாயில திறந்து ஜெபிங்க, எல்லாரும் வாயில திறந்து ஆராதனை செய்யுங்க. யாரும் மௌனமா இருக்கக்கூடாது. எல்லாரும் வாயில திறங்க, வாயில திறந்து. கடந்த வாரம் முழுவதுமாய் கண்ணின் மணி போல என்னை பாதுகாத்தீங்களாப்பா. தகப்பன் தன்னுடைய பிள்ளையை கரம் பிடித்து தினம் தினம் நடத்தி தாயை போல தேற்றி ஆண்டவரே இந்த நாளை காண செய்த உம்முடைய மேலான கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நாங்கள் பாடுவதும் உம்முடைய கிருபைப்பா, நாங்கள் நடப்பதும் உம்முடைய கிருபை, நாங்கள் உயிரோடு இருப்பதும் உம்முடைய மேலான கிருபைதான்ப்பா. உம்முடைய கிருபை இல்லை என்றால் நாங்கள் என்றைக்கோ மரித்திருப்போம் ஆண்டவரே. நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் இயேசப்பா உம்முடைய கிருபைதான்ப்பா. எல்லாம் சொல்லுவோமா, உங்க கிருபை இல்லாம எங்களால் வாழவே முடியாது ஆண்டவரே, முடியாது ஆண்டவரே, முடியவே முடியாது. உங்களை ஆண்டவரே, உங்க கிருபை இல்லாம எங்களை வாழ முடியாது ஆண்டவரே, முடியல ஆண்டவரே, முடியலப்பா, உம்மை மறக்க முடியல ஆண்டவரே. ஷபலதரமனதியந்தரமாலேலூயா. எவ்வளவு நல்ல தெய்வம், நம்மை அழைத்த தெய்வம் எவ்வளவு நல்லவர். எல்லாரும் வாயில திறந்து, எல்லாரும் வாயில திறந்து, எல்லாரும் வாயில திறந்து ஹல்லேலூயா. சந்தரமன் எபினேசரே, இதுவரை எனக்கு உதவி செஞ்சீங்களே ஆண்டவரே. ஹல்லேலூயா, Hallelujah, hallelujah. தாய் தன் பாலகனை மறந்தாலும் நான் உன்னை மறவேன் என்று சொன்னாரே. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன தெய்வம், அவர் சொன்னது செய்பவர், சொன்னது செய்து முடிப்பார். ஓ ஹல்லேலூயா. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் உம்முடைய கிருபை ஒரு நாளும் எங்களை விட்டு விலகவே விலகாது ஆண்டவரே. உம்முடைய கிருபை ஒரு நாளும் எங்களை விட்டு விலகாது. ஆவியானவர் ஒவ்வொரு நாளும் எங்களை வழி நடத்துகிறீர். பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொரு நாளும் எங்களை பலப்படுத்தி இந்த நாளை நான் காண செய்கிறீர் ஆண்டவரே. ஓ ஹல்லேலூயா. சந்தர மனதர மனதரி அந்தரபா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஓ ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை உயர்த்துகிறோம். நல்லவரே, வல்லவரே, பெரியவரே, போதுமானவரே, எங்கள் அடைக்கலமே ராஜா, உம் மாளிகையில் நாங்கள் அமர்ந்திருக்கிறோம். உம்முடைய பாதத்தில் நாங்கள் அமர்ந்திருக்கிறோம் ஆண்டவரே. எவ்வளவு பெரிய பாக்கியம் ஆண்டவரே. ஓ, உம்முடைய பரிசுத்த ஸ்தலத்தில் நாங்கள் அமர்ந்திருக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் பாக்கியவான்கள், நாங்கள் பாக்கியவான்கள் ஆண்டவரே. ஓ ரபா சந்தர மனதர மனதி அந்தரபா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நெஞ்சுக்குள்ள உம்மை வச்ச இயேசப்பா, என் நினப்பெல்லாம் உம்மை சுற்றி தானப்பா. நெஞ்சுக்குள்ள உம்மை வச்ச இயேசப்பா, என் நினப்பெல்லாம் உம்மை சுற்றி தானப்பா. உம்மையன்றி வேறே கதி உலகில் எனக்கு ஏதப்பா? உம்மையன்றி வேறே கதி உலகில் எனக்கு ஏதப்பா? உம்மோட நினப்புலதான் வாழுறேனப்பா. உம்மோட நினப்புலதான் வாழுறேனப்பா. நெஞ்சுக்குள்ள உம்மை வச்ச ஏசப்பா, என் நினப்பெல்லாம் உம்மை சுற்றி தானப்பா. நெஞ்சுக்குள்ள உம்மை வச்ச ஏசப்பா, என் நினப்பெல்லாம் உம்மை சுற்றி.